Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு rahu ketu peyarchi meena rasi, அதே மாதிரி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் முறைகள் தான் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால தான் வாட்ஸ்அப்லேயே நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து K P method, K P astrology method வாட்ஸ்அப்லேயே class எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த அடுத்த கட்ட வாட்ஸ்அப் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. இதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ், மூணாயிரம் ரூபாய். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா கிளா வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுக்கிறதுனால எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த rahu ketu என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவங்க இருக்கிற கூடிய பாவம். அதாவது இப்போ rahu வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்துட்டார், விரய பாவத்தில் வந்துட்டார். ஸோ விரய பாவத்தில் rahu வர்றது அதிகப்படியான விரயத்தை கொடுப்பாரா அப்படின்னா பயப்படவே வேண்டாம், விரயத்தை கொடுக்கவே மாட்டார். rahu முதல்ல உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா பன்னெண்டாம் வீட்டில் வரக்கூடிய rahu உங்களுக்கு வெளிநாடு பயணத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா rahu தான் foreign planet. Foreign planet, foreign house. Foreign ஹவுஸ்ன்னு சொல்றது பன்னெண்டாம் வீடு, அதுதான் ஃபாரினுக்கு போகக்கூடிய இடம். ஸோ அந்த ஃபாரின் பாவத்தில் இருக்கிறதுனால அடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் அதிகப்படியாக வெளிநாடு போகிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீன ராசியாக இருக்கும், இல்லை மீன லக்னமாக இருப்பாங்க. அவங்க தான் அதிகப்படியான ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு. ஸோ நிறைய பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இனிமேட்டு எடுக்கக்கூடிய முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக. இந்த rahu பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஃபாரின் ஈஸியாக போயிட்டு வரும். ஸோ அந்த மாதிரி ஃபாரின் நிறைய பேருக்கு போக வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அது விரயஸ்தானம். விரயம்னா எந்த ரீதியான விரயம்னு பார்க்கணும். பண ரீதியான விரயமா அப்படின்னா கிடையாது. எஃபர்ட் கொஞ்சம் அதிகம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு எட்டு மணி நேரம் வேலை அப்படின்னா ஒரு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை வாங்குற மாதிரி. ஏன்னா rahu அது விரயபாவம். விரயபாவம்னா நம்ம பணம் செலவு பண்ணுறது மட்டும் விரயம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஷயம் அது கிடையாது. பணம் தான் எல்லாருமே தான் செலவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம போடுற எஃபர்ட், நம்ம வந்து நிறைய எஃபர்ட் போட்டேங்க. நான் வந்து ஒரு ஒரு வருஷமாக சூப்பராக கம்பெனியில் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டேன். ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டேன், எனக்கு ப்ரொமோஷன் தரல, எனக்கு வந்து நான் எதிர்பார்த்த லெவலுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷனோ சேலரி ஹைக்கோ அதெல்லாம் தரலங்க, அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து என்ன, அந்த ஒரு வருஷம் போட்ட எஃபர்ட் எல்லாமே வீ வேஸ்ட்டு, வீணாயிடுச்சு. அதுதான் விரயம். ஸோ இந்த மாதிரி விரயத்தை மீன ராசிக்கு இந்த rahu பகவான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எஃபர்ட் போடுங்க. அதுக்குன்னு ஓவராக எஃபர்ட் போட்டுட்டு அப்புறமேட்டு நான் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல அப்படின்னு புலம்புறதுல இதுவும் கிடையாது. ஏன்னா இந்த rahu ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் உங்ககிட்ட வந்து எஃபர்ட்டை வாங்க தான் செய்யும். ஸோ அதனால் வேலையை வந்து கொஞ்சம் நீங்கள் வழக்கமாக பார்க்குற வேலையை அதிகப்படி நேரம் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும். இப்போ பன்னெண்டில் வரக்கூடிய rahu பல பேருக்கு தூக்கமின்மையை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நைட்டில் சரியாக தூக்கம் வரலங்க, கொஞ்சம் ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பன்னெண்டாம் வீட்டில் வரக்கூடிய rahu பகவான் மீனத்துக்கு செய்வார். ஏன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியே rahu தான். அதாவது என்னன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எல்லாருக்கும் சனின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா கும்பராசி, அது கும்பத்துக்கு அதிபதி சனின்னு சொல்லுவாங்க. ஆனா விஷயம் என்னன்னா கும்பத்தோட அதிபதி சனி மட்டும் கிடையாது, ராகுவும் சேர்ந்துதான். அதாவது சனிக்கு ரெண்டு வீடு இருக்கு, மகரம் கும்பம். ஆனா இது ரெண்டுத்துல வித்தியாசம் என்னன்னா மகரத்துடைய அதிபதி சனி ஹண்ட்ரட் பர்சன்ட் மகரத்துடைய கண்ட்ரோல் அவர் கையில தான் இருக்கு. ஆனா கும்பராசியோட கண்ட்ரோல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சனி கிட்ட இருக்கா அப்படின்னா கிடையாது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் Shani owner, balance fifty percent Rahu தான் ஓனர். ஸோ அதுதான் இந்த சனி rahu ரெண்டுத்தோட வீடு தான் கும்பம். ஸோ அப்போ வந்து டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு விரையாதிபதி யாரு அப்படின்னா சனி rahu, இந்த ரெண்டு கிரகங்கள். ஸோ அப்போ வந்து மீனத்துக்கு இப்போ விரயஸ்தானத்துல rahu போறதுனால ரெண்டு விஷயம் நடக்கும். அதிகமாக விரயத்தை கொடுப்பார். விரயம்னா இந்த மாதிரி எஃபர்ட் அதிகம் போடுற மாதிரி விற்கும், ஃபாரினும் கூட்டு போவார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ கேது என்ன பண்ணுவார்? கேது வந்து ஆறாம் பாவத்துல இருக்கார். ஆறாம் பாவத்துல கேது இருக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா தீய கிரகங்கள் தீய பாவத்துல இருக்கிறது நன்மையை தான் செய்யும். rahu கேதுக்கள் குறிப்பா இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவத்துல இருக்கும்போது தான் நிறைய நன்மைகளே செய்வார். நன்மைகள் செய்றாங்களோ இல்லையோ, தீமைகள் பெருசா இல்லாம குறைச்சுப்பாங்க. அது மெயின். இப்போ ஆறாம் வீட்டுல கேது இருக்கிறதுனால என்ன, ரொம்ப நாள் கடன் ஏதோ இருக்குங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. கேது வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா கடனை குறிக்கக்கூடிய கிரகம். அவரே கடன் பாவத்தில் வர்றதுனால அவருடைய கடனையே அவர் அழிச்சிருவார். அதுதான் விஷயம். ஸோ கடன் ரொம்ப இருக்குங்க, தலைக்கு மேலே கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மீன ராசிக்கெல்லாம் அடுத்த ஒன்றரை வருஷம் கடன் அடையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வழக்கை குறிக்கக்கூடிய கிரகமும் கேது தான். அது வழக்கை குறிக்கக்கூடிய பாவமும் ஆறாம் வீடு. ஸோ அப்போ அந்த ஆறாம் வீட்டில் கேது ஒன்றரை வருஷம் இருக்கிறதுனால நீண்ட நாள் ஏதோ வழக்கு போயிட்டு இருக்கு, ஏதோ சொத்து விவகாரம் போயிட்டு இருக்கு, ஏதோ பங்காளிங்க போட்டிருக்காங்க கேஸு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபுளாக முடியறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், கடன், அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், ஏதாவது உடம்பு ரொம்ப நாளாக சரியில்லைங்க, நிறைய டாக்டரை பார்த்துட்டேன், டாக்டர் ஒவ்வொரு டாக்டரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, என்ன ஹெல்த் இஷ்யூன்னு கண்டே பிடிக்க முடியல, பெரிய பெரிய டாக்டர் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்துட்டோம், ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட அடுத்த ஒன்றரை வருஷத்துல என்ன ஹெல்த் இஷ்யூன்னு கண்டுபிடிச்சி சீக்கிரம் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டை பண்ணுது. ஸோ இது எல்லாமே ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் செய்வார். ஸோ இதுதான் மீனத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒன்றரை வருஷம் rahu கேதுக்கள் கொடுக்க வேண்டிய பலன்கள்.